சுவாமி சரணம், சுவாமியை சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப உறவுகளுக்கும் ஒரு முக்கியமான வேண்டுகோள். கடந்த இரண்டு நாட்களாக சபரிமலையில் சற்று கூட்டம் அதிகம் என்று சொன்னோம். அதைத் தொடர்ந்து பல பக்தர்கள் நம்முடைய தொடர்பு கொண்டு கூட்ட நிலவரங்களை பற்றி கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். நமது வாட்ஸ்அப் குழுவை சேர்ந்த ஒரு சுவாமி ஐயனை தரிசித்து வந்துட்டு அங்கே உள்ள நிலவரங்கள், கூட்ட நிலவரத்தை பற்றியும் அங்கே உள்ள தரிசன நடைமுறைகளை பற்றியும் அவர் விளக்கமாக கூறியிருக்கிறார். அனைத்து ஐயப்ப பக்தர்களும் ஐயனை பொறுமைகாத்து தரிசனம் செய்யுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் இனி வரக்கூடிய காலங்களில் சற்று கூட்டங்கள் இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் உங்களைப் போன்று ஒவ்வொரு பக்தர்களும் ஐயனை காண வேண்டும் என்று ஆவலோடு தான் இருக்கிறார்கள். அனைவரையும் அனுசரித்து ஒரு சக பக்தனாக உதவிகளை செய்து தரிசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். யாருக்கும் எந்த ஒரு இடையூறும் கொடுத்து விடாதீர்கள். அந்த பக்தர் கூறிய கருத்துக்களை கேளுங்கள். சுவாமி சரணம்.
பகவானே சுவாமி சரணம். நேற்று மாலை ஒரு எட்டு மணி அளவில் நாங்கள் நிலக்கல் வந்திருந்தோம். நிலக்கல்ல ப கூட்டம் அவ்வளோவா எங்களுக்கு தென்படலை. கூட்டமே இல்லாத மாதிரி தான் இருந்தது. பஸ்ஸு எல்லாமே ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. சரி சொல்லிட்டு எட்டு மணி வாக்கில் நாங்கள் கிளம்புனோம். எட்டு நாற்பது போல் நாங்கள் பம்பை வந்து அடைஞ்சோம். பம்பை வந்து ஆடும்போது பஸ் ஸ்டாப்பில் பார்த்தா கூட்டமே இல்லை. ஆனால் பம்பை நதிக்கரையோரம் இறங்கி வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தா அங்கே செம்ம கூட்டமாக இருந்தது. அங்கே இருந்தே நமக்கு தடுப்பணைகள் போட்டு நிறுத்தி நிறுத்தி அனுப்பிச்சி விட்டாங்க. ஸோ நான் இரவு ஒன்பது மணிக்கு ஆரம்பித்தோம் பம்பையிலேருந்து. இடையில ஒரு பதினஞ்சாவது ஷெட்டு ச சரங்குத்தி ஆண்ட நட சாத்தனை பதினோரு மணி ஆகிவிட்டது. பதினோரு மணிக்கு மேலே நாங்கள் அங்கேயே சரி ஒரு ஒரு மணி நேரம் உறங்கினோம். அதுக்கப்புறம் சிறிதளவில் கொஞ்சம் கூட்டம் நகர்ந்ததுனால என்ன பண்ணோம், ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே நாங்கள் எழுந்து நகர ஆரம்பித்தோம். அதே மாதிரி தடுத்து தடுத்து குறிப்பிட்ட அளவு ஒரு க அரை மணி நேரம் அரை மணி நேரம் தடுத்து தடுத்து விட்டுருந்தாங்க. நாங்கள் கரெக்டாக நம்பியார் மடம் போகும்போது காலை மூணு சுப்பிரபாதம் ஆரம்பிச்சது. மூணு மணிக்கு நாங்கள் அப்படியே கொஞ்சம் போனோம். க நா நாலரை மணிக்கு நாங்கள் சாமி பார்த்துட்டோம். சாமி நாலரை மணிக்கு சாமி பார்த்துட்டு படி பதினெட்டாம் படி ஏறிட்டு அஞ்சரை மணி அளவில் சாமி பார்த்துட்டோம். ஐயனை ஐயன் தரிசனம் கிடைச்சது. சிறப்பாக தரிசனம் இருந்தது. என்னென்ன கூட்டம் அதிகன்றதுனால சுவாமிமார்களை டக்கு டக்குன்னு எல்லாம் தூக்கி படிக்கு படியில சரி அங்கே சன்னிதானத்துலேயும் சரி எவ்வளோ சீக்கிரம் இப்போ தள்ள முடியுமோ தள்ள தள்ளிட்டான் தள்ளி விட்டாங்க. இருந்தாலும் இந்த ஐயனின் தரிசனம் வந்து சிறப்பாகவே இருந்தது. ஸோ இப்போ நாங்கள் பம்பையிலேருந்து சரி சபரிமலையிலேருந்து இறங்கி இப்போ தான் சாமி பம்பை அடைஞ்சு இருக்கோம். இன்னும் பம்பையில் பம்பையில் தான் இருக்கோம். அதுக்கப்புறம் தான் பஸ் போயிட்டு நாங்கள் நிலக்கல் கிளம்பணும் சாமி. நிலவரப்படி இதுதான் சாமி.